Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாளய பட்சம் ஆரம்பமாகும் நாள் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக மகாளய பட்சம் என்பது பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு காலகட்டமாகும். புரட்டாசி மாத பௌர்ணமியை அடுத்த பிரதமையிலிருந்து புரட்டாசி அமாவாசை வரை உள்ள இந்த பதினைந்து நாட்கள் மகாளயபட்ச நாட்கள் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாளய பட்சம் ஆரம்பமாகும் நாள் செப்டம்பர் பதினெட்டு, அதாவது புரட்டாசி இரண்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பமாகி முடிவடையும் நாள் புரட்டாசி பதினாறு அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று முடிவடைகிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாளய பட்சம் ஆரம்பமாகும் நாள் புரட்டாசி இரண்டு செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. மகாளய பட்சம் முடிவடையும் நாள் புரட்டாசி பதினாறு அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று முடிவடைகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.